நாடாளுமன்றத்தில் தெளிவாக பேசுவார். 2 நாட்களுக்கு முன்பு வேலூர் வருகை தந்த பாரத பிரதமர் மோடி அவர்கள் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் சிறப்பாக பேசுகிறார். நமது வெற்றி வேட்பாளர் படித்தவர், பண்புள்ளவர், அது மட்டுமல்ல அரசியல் பின்புலம் உள்ள குடும்பத்தில் பிறந்த வளர்ந்தவர். இவர்கள் உங்களுடைய பெண்களுடைய குறைகளை, கஷ்டத்தை காது கொடுத்து கேட்டு கண்டிப்பாக நிறைவேற்றி தருவார் என்பதை இந்த நேரத்தில் உறுதியாக தெரிவித்துக் கொண்டு கண்டிப்பாக வெற்றி பெற்று மாவட்ட மக்களுடைய அந்த பாதுகாக்கப்பட்ட குடிநீர் கிடைப்பதற்கும் விவசாயிகளுடைய குடிநீர், அந்த விவசாயிகளுடைய தண்ணி பிரச்சனை கண்டிப்பாக தீர்ப்பதற்கு பாரத பிரதமர் நேரடியாக கேட்டு பெற்று நிறைவேற்றி தருவார் என்பதை உறுதியோடு தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது நமது வெற்றி வேட்பாளர் முனைவர் சௌமியா அன்புமணி அவர்கள் உங்களுடைய மாம்பழம் சென்று வாக்கு கேட்க உங்கள் சார்பாக அன்போடு அழைக்கிறேன்.
வணக்கம் அனைவருக்கும். அதுவும் வந்திருக்கும் சகோதரிகள், திரளாக வந்திருக்கும் சகோதரிகளுக்கும் என்னுடைய சகோதரர்களுக்கும் வணக்கம். இந்த காலையிலேருந்து நான் இந்த நம்ம தருமபுரி பகுதியில் சுற்றிட்டு இருக்கிற பெண்ணாகரம்லாம் 20 நாளாக நான் சுற்றுப்பயணத்தில் இருக்கிறேன். ஆனால் 15 வருடங்களாக நான் இங்கே வந்து கொண்டு தான் இருக்கிறேன். ஒரு திருமண விழாவாக இருக்கட்டும், இல்லை பாட்டாளி சொந்தங்களின் ஏதாவது ஒரு விழா, கிரக பிரவேசம், அது இதுன்னு வந்துக்கிட்டே இருப்பேன். அப்போலேருந்து இன்னி வரைக்கும் அந்த தண்ணி பிரச்சனை பற்றி தான் நான் கேட்டுட்டு இருக்கிறேன். இன்னுமா அந்த தண்ணி பிரச்சனையை தீர்க்கல யாரும். அதான் எனக்கு ஒரு பெரிய கேள்வி என்னன்னா, அப்போலேருந்து அந்த தண்ணி வரல, தண்ணி இருக்குது, எதிர்க்க தண்ணி போது எங்களால் உபயோகப்படுத்த முடியல, பக்கத்தில் ஆறு ஓடுது எங்களால் குடிக்க முடியல. இதை தான் நான் எல்லா இடத்துலையும் கேட்பேன், கிராமத்துல எல்லாம் கேட்பேன். இப்போ நகரத்துலையும் அதே பிரச்சனை தான். தண்ணி பிரச்சனை என்பது மிக பெரும் பிரச்சனையாக இருக்கிறது. அந்த தண்ணி பிரச்சனைக்கு என்ன விடிவு காலம்னா, கண்டிப்பாக நல்ல நிரந்தர தீர்வு இருக்கிறது. ஆனா அதை கொடுக்கறதுக்கு தான் யாருக்கும் மனசு இல்லை. தண்ணி பிரச்சனை இருக்குன்னா நமக்கு தீர்வு இல்லாம கூட போயிடுமா? கண்டிப்பாக தீர்வு இருக்கிறது. அதாவது ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம்னு ஒரு தீர்வு கொடுத்தாங்க, அதுவும் பாதியில தான் கொடுத்துருக்குறாங்க, மிச்ச பாதி நிறைவேற்றப்படலை. ரெண்டாவது தீர்வு பார்த்தீங்கன்னா தருமபுரி காவிரி உபரி நீர் திட்டம். உபரியா கடல்ல போய் கலக்கிற தண்ணி அது வேஸ்டா தானே போகுது. அது 100 TMC தண்ணி வேஸ்டா போற தண்ணியில நமக்கு வேண்டியது 3 TMC தண்ணி. அந்த 3 TMC தண்ணியை ராட்சத குழாய் மூலம் வாங்கி நம்ம ஏரி குளம்லாம் ரொப்பிட்டா எல்லா இடத்துலயும் தண்ணி வரும். இங்க பாதுகாக்கப்பட்ட சுத்தமான குடிநீர் அதுதானே நம்ம கொடுக்கணும். அதை கூட அது அடிப்படை உரிமை. நமக்கு ஒரு குழாவை திறந்தா தண்ணி வரணும், ஒரு குடம் நல்ல தண்ணி கிடைக்கணும் எப்பயுமே. அது வந்து ஒரு அடிப்படை உரிமை. It is our right.
It is our right. நான் அவங்க கொடுக்குற இலவசம் கிடையாது, அவங்க கொடுக்குற சலுகை கிடையாது. அரசாங்கம் அந்த நம்ம அந்த உரிமையை நமக்கு கொடுக்கணும். ஆனா நம்ம உரிமையை கூட அவங்க கொடுக்காம இவ்வளோ நாள் விட்டுட்டாங்க. இதுக்கான திட்டம் இருக்குதுன்னு எத்தனை போராட்டம், எத்தனை ஆர்ப்பாட்டம், எவ்வளோ 10 லட்சம் கையெழுத்து எல்லாம் பண்ணி எல்லா முதலமைச்சர்கிட்ட கொடுத்தோம். யாருமே செவி சாய்க்கவில்லை, யாருமே செவி சாய்க்கல. இன்னைக்கு வந்து நாங்க அந்த திட்டத்தை நிறைவேற்றுறோம் எலெக்ஷனுக்கு அப்புறம்னு சொல்றாங்களாம். எப்படி நிறைவேற்றுவாங்க? இதுக்கு முன்னாடியே நீங்க நிறைவேற்றல, இப்ப எதுக்கு அதெல்லாம் வந்து பொய் வாக்குறுதிகளை நம்பவே வேண்டாம். ஏன்னா நாங்க வந்து pattali makkal katchi சார்பாக இதுக்கு எத்தனையோ போராட்டம் நடத்தி விஷயத்தை சொல்லிட்டோம், உங்களுடைய கஷ்டத்தை. இப்ப எங்க அண்ணன் சொன்னாரு, எம்எல்ஏ அண்ணன், எனக்கு வந்து ஹிந்தி தெரியும், ஆங்கிலம் தெரியும், தமிழ் தெரியும், எல்லாம். எனக்கு எல்லாத்த விட உங்க கஷ்டம் தெரியும், அதான் உண்மை. எனக்கு தெரியும் இவங்களோட கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியும். அதை கொண்டு போய் நான் சொல்லுவேன், எங்க சொல்லணுமோ அங்க சொல்லுவேன். சென்னையா இருக்கட்டும், இல்ல பாராளுமன்றமா இருக்கட்டும், டெல்லியா இருக்கட்டும், பிரதமர் ஆபீஸா இருக்கட்டும். மாண்புமிகு பாரத பிரதமர் வந்து தாயுள்ளம் கொண்டவர். கண்டிப்பா அவரு நமக்கு இந்த விஷயத்துக்கு ஏதாவது நல்ல முடிவு கொடுப்பார். அதை நான் சொல்லாம இருக்க மாட்டேன். எனக்கு நீங்க வாய்ப்பு கொடுங்க. மாம்பழ சின்னத்தில் வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்தீர்கள் என்றால் கண்டிப்பாக இதை கொண்டு போய் நாடாளுமன்றத்திலும் நான் பேசுவேன். அதை கொண்டு போய் பிரதமர் ஐயா அவருடைய அலுவலகத்திலும் கொண்டு போய் சொல்லுவேன். ஏன்னா இதற்கான ஒரு நிரந்தர தீர்வு இருக்கும்போது அது கொடுக்காம இருக்காங்க, மனசு வரல. அடுத்ததாக வேலை வாய்ப்பு, சிப்காட் இங்கு அமைய இருக்கிறது. அதற்கு கூட சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் எல்லாம் சண்டையை போட்டு தான் சிப்காட் வருது. அந்த சிப்காட் வந்தா கூட உள்ள தொழிற்சாலை வரணும். சிப்காட் என்பது ஒரு தொழில் வளாகம், தொழிற்பேட்டை. அதற்குள்ள தொழிற்சாலை அமையணும்னா அதுக்கும் தண்ணி வேணும். தண்ணி இல்லைன்னா தொழிற்சாலை வைக்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு சட்டை துணி உற்பத்தி செய்யணும்னா கூட அவங்க தண்ணி கேட்பாங்க. இதுக்கு 20 லிட்டர் தண்ணி வேணும், ஒரு 1000 லிட்டர் தண்ணி வேணும். ஒரு தொழிற்சாலை வைத்தால் அதற்கு அவ்வளோ லிட்டர் தண்ணி தேவைப்படும். ஆனா இங்க தண்ணி இல்லாதனால தொழிற்சாலை வைக்க மாட்டாங்க. அதனால்தான் முதல்ல தண்ணி பிரச்சனை தீர்க்கணும். அடுத்தது வேலை வாய்ப்பு பிரச்சனை. நம்மளுடைய இளைஞர்கள்லாம் வெளியில வேலை செய்யறாங்க, அவங்களெல்லாம் கூட்டிட்டு வரணும். அவங்க நம்மளுடைய மண்ணின் மைந்தர்கள், அவங்க ஏன் இங்க வெளில இருக்காங்க? இங்கதான் அவங்கள கூட்டிட்டு வரணும். இங்க வந்து அவங்களுக்கு குடும்பத்துல ஒருத்தருக்கு நல்ல வேலை தர்மபுரியிலே கொடுக்க வேண்டும். இது என்னுடைய இரண்டாவது குறிக்கோள். இது ரெண்டுத்தையுமே நம்ம செய்து விட்டோம் என்றால் நிஜமாகவே தர்மபுரி எப்ப பார்த்தாலும் போர் அடிக்குது. பின்தங்கிய மாவட்டம், பின்தங்கிய மாவட்டம். ஏன் நம்மள வச்சு பின்தங்கிய மாவட்டமா? அவங்க தான் பின்தங்கிய மாவட்டமா நம்மள ஆக்கிட்டாங்க. நம்ம வந்து முன்னேறிய மாவட்டமா ஆக்குவதற்கு என்ன வேலை இருக்கோ அதை செய்வோம். எனக்கு நீங்க வாய்ப்பு கொடுக்கணும், சரியா? அதுல வேற ஒரு புது பிரச்சாரமா, நான் தர்மபுரியிலே இருக்க மாட்டேன். நீங்க தர்மபுரியில இருந்து என்ன செஞ்சீங்க? எதுவுமே செய்யல. நான் தர்மபுரி ராஜாப்பேட்டையில தான் வீட்டு இருக்கு, வந்து பாருங்க. அதே நீங்க குடிக்கிற தண்ணி தான் நானும் குடிக்கிறேன்.
நான் 15 வருஷமா அந்த வீட்டு இருக்குது, அங்க நீங்க சாப்பிட்ற அதே தண்ணி தான் நானும் குடிக்கிறேன். என்னமோ அது என்னுடைய வீடு, நான் அங்கதான் இருக்கிறேன். இதை போயிட்டு நான் இருக்க மாட்டேன் வர மாட்டேன். சரி, நீங்களாம் நிரந்தரமா இங்கே தான் இருந்தீங்க, என்ன பண்ணீங்க? ஒண்ணுமே பண்ணல. அது சொல்ற ஒரு பேச்சுக்கு சொல்றேன். இந்த மாதிரிலாம் ஒரு பொய் பிரச்சாரம்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. எனக்கு நல்ல எண்ணம் இருக்கிறது. உங்க கஷ்டம் எனக்கு தெரியும், அவங்களுக்கெல்லாம் தெரியாது. நான் வந்து கண்டிப்பாக இந்த விஷயத்தை எடுத்து செல்வேன், போராடுவேன், கடுமையாக உழைப்பேன், உண்மையாக இருப்பேன் உங்களுக்காக. உங்க குரலை நான் எங்க வேணாலும் போய் பேசுவேன். அதனால மாம்பழ சின்னத்துக்கு நீங்க வாக்களித்து எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. கண்டிப்பாக உங்க பிரச்சனையை கொண்டு போய் பேசி அதற்கு தீர்வு எடுப்பதற்கு எல்லா முயற்சியும் நான் எடுப்பேன். சும்மா பேசிட்டு போறது இல்லை, பொய் வாக்குறுதி கொடுக்கறதுலாம் எனக்கு தெரியாது. உண்மையை தான் சொல்லுவோம். நீங்க பார்த்திருப்பீங்க, நீங்க கேட்காமலே நல்ல நல்ல திட்டங்களை கொடுத்தது தான் மாம்பழ சின்னம். 108 ஆம்புலன்ஸ் வேணும்னு யாராவது கேட்டீங்களா? எங்கன்னா யாருமே கேட்கல. ஒரு மனு போட்டிருப்பீங்களா? ஒரு சாலை மறியல் செஞ்சிருப்பீங்களா? கலெக்டர் கிட்ட கொடுத்துருப்பீங்களா? இல்ல. நம்ம பெண்களுக்கு 108 ஆம்புலன்ஸ் வேணும், அவசரத்துக்கு ஒரு ஃபோன் பண்ணா ஒரு ஆம்புலன்ஸ் வண்டி வரணும். இது இல்லைன்னா வெயிட் பண்ணோம்ல. உடம்பு சரியில்லை, பிரசவ வலினா அப்பா வருவாங்களா, அண்ணா வருவாங்களா, அப்பா யாராவது கூட்டிட்டு போவாங்களா, வலிக்குது, இல்லைன்னா கைத்துக்கட்டில போவோமா, டிராக்டர்ல போவோமா, டூ வீலர்ல போவோமா, ஆட்டோ வருமா, இதுக்கு தானே வெயிட் பண்ணியிருப்போம். ஆனா இப்ப ஒரே ஒரு ஃபோன் 108ன்னு போடுறோம், ஆம்புலன்ஸ் வந்து நிக்குது. இதே தந்த சின்னம் மாம்பழ சின்னம். தர்மபுரி அரசு மருத்துவக் கல்லூரி போயிருப்பீங்கல்ல, அரசு மருத்துவக் கல்லூரி எப்படி மருத்துவமனையாக இருந்தது, அரசு மருத்துவக் கல்லூரியாக தரம் உயர்த்திய பின்பு அப்பல்லோ டாக்டர்ஸ் எல்லாம் வந்து நம்மளுக்கு வைத்தியம் பாக்குறாங்க. அதே போல அந்த காலத்துல எல்லாம் ஊசி போடுவாங்க, ஒரே ஊசியை 10 பேருக்கு போடுவாங்க. இப்ப அப்படியா? ஒரு முறை பயன்படுத்தி உடைந்து விழக்கூடிய ஊசி தான் போடுறாங்க. அது கிராமப்புறத்துல ஆரம்ப சுகாதார நிலையமா இருந்தாலும் சரி, பெரிய ஆஸ்பத்திரியா இருந்தாலும் சரி, ஒரு முறை பயன்படுத்தி தூக்கி போடக்கூடிய ஊசியை தான் கொண்டு வந்து அந்த திட்டத்தை கொண்டு வந்தது மருத்துவர் அன்புமணி அவர்கள். ஏன்னா எல்லாருக்கும் பயன்பெறணும், யாருக்கும் எந்த நோயும் வரக்கூடாது. மலேரியா பேஷண்ட் போட்ட ஊசியை நம்ம குழந்தைக்கு போட விடுவோமா? விடமாட்டோம்ல. அதுதான் இது மாதிரி எல்லாம் செய்தா அந்த நோய் பரவும். அதனாலதான் ஒரு முறை பயன்படுத்தி உடைந்து விழக்கூடிய ஒரு ஊசியை எல்லா மருத்துவமனையிலும் கட்டாயமாக்கினார். புகைப்பிடிக்கும் பழக்கம் எல்லாருக்கும் தெரியும். எந்த தேட்டரு, எந்த பேருந்து, எந்த ரயில் நிலையம், எங்க உட்கார்ந்தாலும் குப்பு குப்புன்னு மூஞ்சில விட்டுன்னு இருப்பாங்க, தெரியும்ல. இன்னைக்கு எந்த மகளிருக்கும் அந்த பிரச்சனையே கிடையாது. ஏன்னா அது யாரும் அங்க விடுறது இல்லை, தனியா போய் அடிச்சுக்கிறாங்க, தனியா போய் சிகரெட் பிடிக்கிறாங்க. இந்த சட்டத்தை பொது இடத்தில் புகை பிடிக்க கூடாது. ஏன் தெரியுமா? நம்மள மாதிரி மகளிர் தான் அதிகமா அதுல அஃபெக்ட் ஆறாங்க, நம்ம குழந்தைங்க தான் அதிகமா அதுல பாதிக்கப்படுறாங்க. அதனால அந்த சட்டத்தை கொண்டு வந்தவர். இப்படிப்பட்ட நல்ல சட்டங்களை யாருமே கேட்கவே இல்லை, ஆனாலும் கொண்டு வந்தது மருத்துவர் அன்புமணி அவர்கள் மாம்பழ சின்னம். அதனால அந்த மாம்பழ சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. நீங்க கேட்கக்கூடிய நல்ல திட்டம், தண்ணீரை கொடுக்க முடியும், வேலை வாய்ப்பை கொடுக்க முடியும், இன்னும் நல்ல வளர்ச்சி திட்டங்களை கொடுக்க முடியும் என்பதால் மாம்பழ சின்னத்துக்கு வாக்களித்து என்னை வெற்றி பெற வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். உங்க பூத்துல அடுத்த ஏப்ரல் 19 அடுத்த வெள்ளிக்கிழமை இதே நேரம் தேர்தலே முடிஞ்சிட்டு இருக்கும். இந்த மாதிரி வாக்கு இவிஎம் இருக்கும், எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் ரெண்டு இருக்கும். முதல் ஓட்டிங் மிஷின் தான் நீங்க பார்க்கணும். அதுல 1 2 3 4 5 6, ஆறாவது வரிசையில் என்னுடைய பேர் சௌமியா அன்புமணின்னு இருக்கும். பக்கத்துல என்னுடைய புகைப்படமும் மாம்பழ சின்னம் இருக்கும். மாம்பழ சின்னத்துக்கு எதிராக இருக்கிற அந்த நேர் எதிரில் இருக்க பட்டன் அமுத்துங்க. இந்த ஒரு சத்தம் வரும். சத்தம் வந்ததுன்னா தான் நீங்க ஓட்டு போட்டதாக அர்த்தம். நீங்கள் போடும் மாம்பழத்துக்கு போடும் ஒவ்வொரு ஓட்டும் உங்கள் குழந்தைகளின் வளர்ச்சிக்காக, உங்கள் பிள்ளைகளின் நலனுக்காக, தர்மபுரியின் வளர்ச்சிக்காக போடும் ஓட்டு என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நன்றிமா, மறக்காதீங்க மாம்பழ சின்னம். நன்றி, வணக்கம்.
நமது வெற்றி வேட்பாளர் தாய்மார்களை வரவேற்பு பெறுவதற்காக கொஞ்சம் ஆண்கள் வழி விடுங்க. உங்ககிட்ட பேசிட்டு அப்புறம் நீங்க பேசுங்கம்மா, நீங்க பேசுங்க.
நம்முடைய வெற்றி வேட்பாளர் அவர்கள் உங்கள் அனைவரையும் சந்திக்க உங்களில் ஒருவராக ஒன்றாக கலந்து தைரியமாக இதோ உங்கள் மத்தியில் வருகை தந்து உங்களை எல்லாம் சந்தித்துக் கொண்டிருக்கின்றார். நம்முடைய பாரத பிரதமர் மோடி ஐயா அவருடைய திட்டமான ஒரு குடும்பத்திற்கு ஆண்டொன்றுக்கு 5 லட்சம் ரூபாய் வரை ஆயுஷ்மான் பாரத் காப்பீட்டு மருத்துவ காப்பீட்டு திட்டத்தை கொடுத்த நம்முடைய பாரத பிரதமர் மோடி ஐயா அவர்களுடைய அந்த திட்டத்தை மீண்டும் வருகிறார். உங்களை எல்லாம் அந்த திட்டத்தை கொடுத்த ஒரு குடும்பத்திற்கு ஆண்டிற்கு 5 லட்சம் ரூபாய் வரை ஆயுஷ்மான் திட்டம் மூலமாக இலவச பெற்றுத் தருகிற நிச்சயமாக உங்களுடைய வெற்றி சின்னமான மாம்பழ சின்னத்திலே உங்களுக்கு பெருவாரியான வாக்குகளை தந்து கொண்டிருக்கின்றார் என்பதை நம்முடைய வெற்றி வேட்பாளர் உங்கள் மத்தியிலே வருகை தந்திருக்கின்றார். வாக்காளர் பெருமக்களே, அதே போல பாலிருக்கும் தாய்மார்களுக்கு நம்முடைய பாரத பிரதமர் மோடி நலத்திட்டத்தோடு இருந்து கொடுத்த வெற்றி திட்டமான மாத்ரு வந்தனா திட்டத்தின் மூலமாக, மாத்ரு வந்தனா திட்டத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய உதவி செய்து தர நான் பாரத பிரதமர் மோடி அவர்கள் உங்களுக்காக தாய்மார்களே, உங்களுக்காக நன்றி உங்கள் மகிழ்ச்சி இதோ ஒரு வாரி போட்டுவிடுங்கள். வாக்காளர் பெருமக்கள்.